மட்டன் குழம்பு ஸ்டைலில் காளான் குழம்பு செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு பாக்கெட் காளான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கிறணும். அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை எடுத்து உரித்து ஒரு வடைச்சட்டியில் போட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வதக்கிக்கிறணும். கருவேப்பிலை, சின்ன துண்டு இஞ்சி, 2 பூண்டு பல், ஒரு டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் வதக்கிக்கிறணும். வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறணும். ஒரு கை நிறைய தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும். மிக்சியில் தண்ணி ஊற்றி வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ குழம்புக்கு தாளிச்சுக்கிறணும். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கிறணும். பட்டை கிராம்பு சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் கொஞ்சம். சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறலாம். தக்காளி வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்ச காளானை சேர்த்துக்கிறணும். அதை ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறலாம். காளான்லேருந்தே தண்ணி வரும், அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மல்லித்தழையை போட்டுட்டு குக்கரை மூடி வச்சு ரெண்டே ரெண்டு விசில் வச்சுக்கிறணும். குக்கரை திறந்தாச்சு. இப்போ மசாலா வாசனை போகிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுக்கிறணும்.
மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.